கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மவுனமாயிருந்து பொழுது விடியுமட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் எல்லாரும் தெரியும். இஸ்ரேல் தேசத்துல ஒரு பஞ்சம் வருது. ஏன்னா அடுத்த அவங்களோட எதிர்ப்படையா படைகள், சீரிய படைகள் வந்து முற்றுகை போட்டனால உள்ள மகா பஞ்சம் வருது. வரும்போது இவங்க ஒரு அங்கே உள்ள வந்து ரொம்ப எதுவுமே கிடையாது பட்டணத்துக்குள்ள. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து ஒரு இறைச்சல் கொடுத்தனால சீரிய ராணுவம் எல்லாம் போட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ குஷ்டரோகிகள் வந்து அதில் எல்லாம் சாப்பிட்றாங்க, நகைகளை எடுத்து வச்சு ஒதுக்கி ஒதுக்கி நகைகளை எடுத்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க, நகைகள் ஆபரணங்கள் எடுத்துட்டாங்க, எல்லாம் எடுத்துட்டாங்க. ஒன்று அவங்க சீரிய பாளையத்தில் யாருமே கிடையாது, எல்லாத்தையுமே அவங்க தேவைக்கு எடுத்துட்டாங்க. எடுத்து அவங்க யோசிக்காங்க, நம்ம நல்லா சாப்பிட்டாச்சு, நல்லா சந்தோஷமா இருக்கும். ஆனால் உள்ள இருக்கவங்க பட்டினியில இருக்காங்க, பட்டினியில அவங்க மரித்து போயிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு நம்ம சொல்லாம இருப்போமானால், இன்னைக்கு சொல்லாட்டா கூட கொஞ்சம் பல பேர் மரிச்சு போயிடுவாங்க நைட்டு. அப்போ அப்படி போனா நம்ம மேல குற்றம் சுமரும் சொல்லிட்டு இவங்க சாப்பிட்டு என்ன பண்றாங்க, ராஜாவுக்கு ஆள் அனுப்புறாங்க. இப்படி எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம போய் அந்த இடத்துல எல்லாம் இருக்குது, மாவு தானியங்கள் எல்லாம் இருக்கு சொன்னோன்னா அவங்க வந்து எடுத்து அன்னைக்கு பஞ்சம் மாறுது. ஸோ இந்த அன்னைக்கு அவங்க சொல்லலைன்னா, அன்னைக்கு சொல்லலைன்னா எத்தனையோ ஜனங்கள் இறந்து போயிருப்பாங்க, பட்டினியில இறந்து போயிருப்பாங்க. இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில நம்மளும் கர்த்தரை அறிஞ்சிருப்போம். அறிஞ்சு நம்ம வந்து கர்த்தர் நம்மளை நல்லா ஆசீர்வதிச்சு வச்சிருப்பாரு. இந்த எல்லா சமாதானத்தோடையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உலக தேவைகளும் சந்திச்சு ஆசீர்வாதம் வச்சிருப்பாரு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் அறியாத எவ்வளோ ஜனங்கள் தினம் தினம் நரகத்துக்கு எதுவாக போயிட்டு இருக்காங்க. இந்த கர்த்தரை இயேசு கிறிஸ்து அறிந்து அவரோட நாமத்தை ஞானஸ்தானம் பெறாம மரித்து போனா பரலோகமே அது கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் கர்த்தர் அறியாம நரகத்துக்கே போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இவ்வளவு அறிஞ்சு நம்ம வந்து ஆசீர்வாதமா இருக்கோம், நம்ம சமாதானமா இருக்கோம், நித்திய ஜீவனை குறித்து நம்பிக்கையோடு இருக்கோம். ஆனா அந்த நம்பிக்கை இல்லாம எத்தனையோ ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் மரித்து போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அப்படி நமக்கு போதும், நம்ம நல்லா இருந்தா போதும் அப்படின்னு ஒதுங்கிட்டோம்னா அந்த ஆத்மா நரகத்துக்கு போவோம், அந்த குற்றம் நம்ம மேல் சுமரும். அது அன்னைக்கு குஷ்டரோகிகள் அன்னைக்கு ராஜாவுக்கு வெளிப்படுத்தினாலதான் அன்னைக்கு மாறிச்சு. நம்ம இன்னைக்கு நம்ம வந்து கர்த்தரை நம்ம வந்து கண்டிப்பா நம்ம முடிஞ்ச அளவு எங்கெங்க வேலை பார்த்துட்டு இருக்கோமோ, இல்லை நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கலாம், சின்ன சின்ன நம்ம ஏதோ நம்ம எங்க வீட்டுக்கிட்ட நம்ம வீட்டுக்கிட்ட ஏதோ நம்மளால் முடிஞ்ச சில ஆத்துமாக்களுக்கு கர்த்தரை அறியாதவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில சாட்சியா இருக்கணும் முதல்ல. ரெண்டா கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும், அந்த ஆத்துமாக்களையும் கர்த்தரை அறிய சொல்லணும். அவங்க ஏத்துக்கிட்டது ஏற்றது கர்த்தர் கர்த்தர் இருக்கு. நம்ம கர்த்தருடைய விஷயம் சொல்றது நம்ம மேல இருந்து கடமையா இருக்குது. சொல்லுவோம், அந்த ஆத்துமாக்களையும் நரகத்திலிருந்து திருப்பி பரலோகத்துக்கு விடுவோம். ஒரு ஆத்துமாவை நீங்க நரகத்திலிருந்து திருப்பி பரலோகத்துக்கு விட்டாலே பரலோகத்தில் உங்களுக்கு அதிக பொக்கிஷம் தருவார். என்ன பைபிள் சொல்லுது, ஒரு மனிதன் ஒரு பாவி நிமித்தம் பரலோக சந்தோஷம் உண்டாகுமா? அப்ப அந்த சந்தோஷத்துக்கு காரணமா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கும் கர்த்தர் கண்டிப்பா கனப்படுத்துவார். அப்ப அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். இந்த பூமியில நம்ம எங்க வேலை பார்த்தாலும் சரி, எங்கெங்க போனாலும் நம்மளால முடிஞ்ச சில ஆத்துமாக்களுக்கு கர்த்தருடைய நாமத்தை சொல்லுவோம், நம்ம சாட்சியா வாழ்ந்து சொல்லுவோம், அநேக ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம். இந்த பூமியில் நம்மளும் ஒரு சாட்சியில வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கு நம்மளும் ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம். அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.